கத்திற்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா பலத்த சேனையில் சேர்ந்து கொள்வீராக கர்த்தர் பார்த்து ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினைந்து பதினாறு பாதாளத்தின் வாசல்களை குலுக்கி பரலோக ராஜ்யத்தை பூமிக்கு இறக்கி கொண்டு வரக்கூடிய வலமையுள்ள பரிந்துரையாளர்கள் தேவனுக்கு தேவை மெய்யான எழுப்புதலுக்காக தேவனுடைய பரிசுத்தின் எழுப்புதலுக்காக ஜபத்தில் பிரசவ வேதனை படுகிற பரிசுத்த தேவ வைராக்கியம் நிறைந்த ஆண்களும் பெண்களும் அவருக்கு தேவை கர்த்தர் பார்த்து ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினைந்து பதினாறு தேவன் தாமே ஆச்சரியப்பட்டார் என்றால் இது நிச்சயமாகவே கவனிக்கப்படத்தக்கதே பிரசிங்கிக்கப்படுவரோ பிரசங்கிப்பவரோ போதிக்கிறவரோ விசுவாசம் விசுவாச சுகமளிப்பவரோ அல்லது பாடகரோ ஒருவரும் இல்லை என்று தேவன் ஆச்சரியப்படவில்லை விண்ணப்பம் பண்ணுகிறவன் ஒருவரும் இல்லை என்றே அவர் ஆச்சரியப்பட்டார் ஒரு அம்சத்தில் பிரசங்கித்தல் போதித்தல் அற்புதங்களை நடப்பித்தல் போன்றவற்றை காட்டிலும் ஜபத்தில் பரிந்து பேசும் ஊழியமே பெரியதாகும் தங்கள் ஜீ தங்கள் ஜீவியம் தேவனோடு செம்மையானதாக இருந்திருக்கும் போதிலும் கூட ஜனங்கள் பிரசங்கிக்கவும் போதிக்கவும் பாடவும் கூடும் ஆனால் ஒரு நபர் தேவனுடன் செம்மையானவராயிருந்தாலொழிய அவருடைய வெளிச்சத்தில் நடந்து கொண்டிருந்தாலொழிய அந்த நபரால் மற்றவர்களுக்காக ஜெபத்தில் போராடவும் பரிந்து பேசவும் முடியாது இன்றும் கூட தேவன் பரிந்து பேச ஒருவரும் இல்லையே என ஆச்சரியப்படுகிறார் பிரசங்கிப்பவர்கள் போதிக்க போதிப்பவர்கள் பாடுபடுகிறவர்கள் கர்த்தரை குறித்து சாட்சி கொடுப்பவர்கள் போன்றோர் மற்றவர்களால் காணப்படக்கூடியவர்களாய் இருக்கின்றனர் ஆனால் தங்கள் அறைக்குள்ளிருந்து ஜபத்தில் போராடும் வல்லமையான பரிந்துரையாளர்கள் மற்றவர்கள் கண்களுக்கு புலப்படுவதும் இல்லை இருப்பினும் காணப்படுகிறவைகள் அனித்தயமானவைகள் காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் ரெண்டு குறந்தியர் நான்கு பதினெட்டு அர்த்தத்தில் ஜெபத்தில் பரிந்து பேசுகிறவர்களே போதகர்கள் பாடகர்கள் அற்புதங்கள் செய்கிறவர்கள் போன்றவர்களை காட்டிலும் அதிகமாக முக்கியமானவர்கள் ஆவார்கள் அருமையான தெய்வ பிள்ளையை மனமுவந்து மனமுவந்து ஜபத்தில் பிரசவ வேதனைப்படும் வளமையான பரிந்துரையாளராக மாறுவதின் மூலம் நீர் ஜீவனுடைய தேவனுடைய பலத்த சேனையில் சேர்ந்து கொள்வீராக ஆமேன்